திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 821, அதிகாரம் கூடா நட்பு. இரண்டு நண்பர்கள் ஒரு நாள் வெளியூருக்கு ஒரு காட்டுப்பாதையில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். வழியில் யாரோ விட்டு சென்ற பெட்டி ஒன்று அவர்களுக்கு கிடைத்தது. அதை திறந்து பார்த்தபோது பெட்டி நிறைய பணம் இருந்தது. அதை பார்த்ததும் இருவரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். பின்னர் பணத்தை இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்ள முடிவு செய்தனர். அதற்குள் இரவு நேரம் நெருங்கிவிட்டதால் இப்பொழுது பணத்தை எடுத்துச் சென்றால் ஆபத்தாகிவிடும், அதனால் அங்கேயே மறைத்து வைத்துவிட்டு காலையில் எடுத்துச் செல்லலாம் என்று ஒருவன் யோசனை கூறினான். அதன்படி இருவரும் பணப்பெட்டியை வைத்துவிட்டு அங்கேயே படுத்து கொண்டனர். சிறிது நேரமானதும் இருவருக்கும் பசிக்கத் தொடங்கியது. யாராவது ஒருவர் இங்கு இருக்கலாம், ஒருவர் மட்டும் பக்கத்து ஊருக்கு சென்று உணவு வாங்கி வரலாம் என்று ஒருவன் கூறினான். ஆனால் காவலுக்கு இருப்பவன் பானையுடன் ஓடிவிட்டால் என்ன செய்வது என இரண்டு பேருக்குமே சந்தேகம் எழுந்தது. பூவா தலையா போட்டு பார்த்து அதன்படி ஒருவன் உணவு வாங்க புறப்பட்டான். மற்றொருவன் காவலுக்கு இருந்தான். உணவு வாங்கச் சென்றவன் உணவு உண்டுவிட்டு நண்பனுக்கு வாங்கி கொண்டு வந்தான். அப்போது அவன் மனதில் ஒரு தீய எண்ணம் தோன்றியது. நண்பனை எப்படியாவது கொன்றுவிட்டு பணத்தை எல்லாம் நாமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். அதன்படி நண்பனை கொல்வதற்காக வாங்கி கொண்டு வந்த உணவில் விஷத்தை கலந்தான். பணத்துக்கு காவல் இருந்தவனுக்கும் இதே எண்ணம் தோன்றியது. உணவு வாங்கி கொண்டு வரும் நண்பனை அடித்து கொன்றுவிட்டு பணத்தை தான் மட்டும் எடுத்துச் செல்ல முடிவு செய்து அவனை கொல்வதற்காக ஒரு தடியுடன் காத்திருந்தான். உணவுடன் நண்பன் அங்கு வந்து சேர்ந்ததும் தடியால் அவன் தலையில் ஓங்கி அடித்தான். அவன் அதே இடத்தில் மயங்கி விழுந்தான். பசி வயிற்றை கிள்ளியதால் அவன் வாங்கி வந்த உணவை எடுத்து வேகமாக சாப்பிட ஆரம்பித்தான். உணவில் கலந்திருந்த விஷம் உடலில் பரவி சிறிது நேரத்தில் அவனும் இறந்தான். வெளியில் நண்பரைப் போல நடிப்பவரது நட்பு தருணம் வாய்க்கும் போது ஓங்கி அடிப்பதற்கு உதவும் பட்டறை கல்லுக்கு ஒப்பாகும் என்பதை சீரிடம் காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தீயவர் நட்பு பட்டடை, நல்லவர் நட்பு பட்டாடை.